ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போது செம்பருத்தி பூவில் சட்னி செய்திருக்கேன். அந்த சட்னி எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க செம்பருத்தி பூ. நல்லா ரெட்டாக வந்திருக்கு பாருங்கள் சட்னி கூட. நான் வந்து காஞ்ச மிளகா வச்சு அரைச்சேன், அதனால் நல்லா ரெட்டாக நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செம்பருத்தி பூ சட்னி எப்படி செய்கிறதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்யுங்க. நான் வந்து செம்பருத்தி பூ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தான் சட்னி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி பூ இதழ் வந்து இப்படி எடுத்து வச்சுக்கணும். நம்மளுக்கு இந்த இதழ் மட்டும் போதும். இந்த காம்பும் மகரந்தமும் எடுத்துட்டேன் நான். எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக கிடைக்கிற செம்பருத்தி பூ தான் இது. ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது போல் நான் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு இருபது முப்பது பூ போட போகிறேன். பூஜைக்காக பிரித்து வச்சுருந்தாங்க, நான் அதை அப்படியே எடுத்துன்னு வந்தேன் கூடையோட. இதுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பூ அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி பூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா இதழாக எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அலசி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சட்னி செய்யலாம். நம்ம கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு, இது வந்து காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் நான். ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி பழம். இதெல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கணும் இல்லைங்களா செம்பருத்தி பூவை போட்டுடலாம். இது போட்டுட்டு கேஸ் கூட ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அந்த கடாயில் இருக்கிற சூடே கூட போதும். அப்படி லைட்டாக வதக்கினாலே கலர் மாறிடும். பாருங்கள், நீங்களே பார்க்கலாம், கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். பாருங்கள், இந்த கடாயில் இருக்கிற சூடே வந்து கலர் மாறிடுச்சு. நம்மளுக்கு இதுவே போதும். இன்னும் கேட்டால் இந்த செம்பருத்தி பூ வந்து எல்லோரும் நல்லா பச்சையாகவே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. பறித்து அப்படியே பச்சையாக சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நம்ம இதை வந்து சட்னி அரைச்சிக்கலாம். சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
எப்போவும் சட்னிக்கு தாளிப்போம்ல, அதே மாதிரி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டேன். செம்பருத்தி பூ சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.